விஜய்க்கு வந்து எவ்வளோ ப்ரொடக்ஷன் கம்பெனியில் அவர் பண்ணியிருந்தாலும் சூப்பர் குட் மீது வந்து அவருக்கு வந்து ஒரு தனி பாசம், தனி அன்புன்னு கூட சொல்லலாம். விஜய்க்கு நடிக்கவே தெரியாது, காதல் மன்னன் இவர், மாமியாருக்கு சோப்பு போடுறவர், அப்படி இப்படிலாம் விமர்சனங்கள் வந்தப்போ அவர் தான் பூவே உனக்காகன்ற ஒரு கதையை செலக்ட் பண்ணி கொடுத்து vijay வந்து பிரமாதமான ஒரு பெர்ஃபார்ம் கொடுத்து அவருடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த படம் வந்து பூவே உனக்காக. துள்ளாத மனம் துள்ளும் விஜய்க்கு ஒரு அரை மனது தான் அந்த படம் பண்ணும்போது, அந்த படத்துக்கு கேட்டுக்கும் போது திரும்ப விஜயோட வீட்டுக்கு போய் இவர் பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த கதை வந்து பலமான கதை, நம்பி பண்ணுங்க vijay அப்படின்னு சொன்ன பிறகு பண்ண பிறகு அந்த துள்ளாத மனம் துள்ளும் இட்டு வந்து என்னன்னு தெரியும்.
உலக அழகி aiswarya rai அவர்கள் வந்து vijay அவர்களுடைய tamilan படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமே, என்ன சார் காரணம் அது?
இல்லை, உண்மைதான். அது வந்து அதை வந்து vijay வந்து ஒரு சாதாரணமாக தான் அந்த சமயத்தில் எடுத்துக்கிட்டாருன்னு ஒரு விஷயம். பரவாயில்ல, ஓகேங்க, வேறு யாராவது ஹீரோயின் அவங்க நடிக்க விருப்பம்னா என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் வந்து அந்த இயக்குனருக்கு வந்து எப்படி வந்து சொல்லலாம் என் பட ஹீரோவை அப்படின்ட்டு அந்த சமயம் தான் வந்து பிரியங்கா சோப்ராவை, அவங்க வந்து மிஸ் யூனிவர்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவங்கள கொண்டு வந்து நடிக்க வச்சது.
மே ஒன்று நெருங்கி விட்டது, எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை சார். நம்மளே மே ஒன்று அப்டேட் வரும்னா உண்மையாக அப்டேட் வருமா வராதா சார்?
கண்டிப்பாக வரும். இப்போ வந்து வியட்நாம்லேயே அங்கேயே வந்து பைக் ஓட்டிகிட்டு இருக்காரு. அந்த பைக் அப்படியே திருப்பி சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காரு அஜித். கிட்டத்தட்ட ஒரு பத்து கதைகளை வந்து தேர்வு பண்ணி ஒவ்வொன்றா அவங்களுக்கு திருப்தி இல்லாமல் கடைசியில் ஒரு கொரியன் படத்தை வந்து முறைப்படி ரீமேக் ரைட்ஸ் வாங்கி அதை வந்து தமிழுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்து.
சார் பொங்கல்னு சொல்கிறீங்க, அப்போ Thalapathy sixty eight versus A K sixty two அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாமா?
மறுபடியும் ஒரு துணிவு வாரிசை பார்க்கணுமா?
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
சார், தல தளபதி குறித்து அப்டேட்டுகள் இல்லாத வீடியோக்களே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு தமிழ் சினிமாவில் ரெண்டு பேரும் மிக முக்கியமானவர்கள் தான் சார். அந்த வகையில் தளபதி அவருடைய அடுத்த திரைப்படம் அறுபத்தி எட்டு யார் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு விவாதம் இருந்தாலும், யார் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்கன்னே ஒரு விவாதம் இருந்தது. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. நீங்களே சொல்லுங்கள் சார்.
Super good films. ஏன்னா வந்து விஜய்க்கு வந்து எவ்வளோ ப்ரொடக்ஷன் கம்பெனியில் அவர் பண்ணியிருந்தாலும் சூப்பர் குட் மீது வந்து அவருக்கு வந்து ஒரு தனி பாசம், தனி அன்புன்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஆர்பி சௌத்ரி அவர் மேலே வந்து ஒரு ப ஒரு ஒரு அவர் என்ன சொல்கிறது, ஒரு கனிவான பார்வைன்னு கூட சொல்லலாம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, விஜய்க்கு நடிக்கவே தெரியாது, இவர் வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோ, இவருக்கு வந்து காதல் மன்னன், இவர் மாமியாருக்கு சோப்பு போடுறவர், அப்படி இப்படிலாம் விமர்சனங்கள் வந்தப்போ அவர் தான் பூவே உனக்காகன்ற ஒரு கதையை செலக்ட் பண்ணி கொடுத்து விக்ரமன்கிட்ட இவரை வச்சு படம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த படத்தில் vijay வந்து பிரமாதமான ஒரு பெர்ஃபார்ம் கொடுத்து அவருடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக அமைந்த படம் வந்து பூவே உனக்காக. அதன் பிறகு துள்ளாத மனம் துள்ளும் விஜய்க்கு ஒரு அரை மனது தான் அந்த படம் பண்ணும்போது, அந்த படத்துக்கு கேட்டுக்கும் போது திரும்ப விஜயோட வீட்டுக்கு போய் இவர் பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த கதை வந்து பலமான கதை, நம்பி பண்ணுங்க vijay அப்படின்னு சொன்ன பிறகு பண்ண பிறகு அந்த துள்ளாத மனம் துள்ளும் இட்டு வந்து என்னன்னு தெரியும். குறிப்பாக அந்த படத்தை வந்து தெலுங்கில் வந்து இவரே ஆர்பி சௌத்ரி ரீமேக் பண்ணியிருந்தார்.
நாகார்ஜுனா தான் ஹீரோ. அப்போ வந்து படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸ் காட்சி எடுத்தும் போது இவர் சென்னையில் ஆஃபீஸ்க்கு இவருக்கு ஃபோன் வருது, சார் இது மாதிரி நாகார்ஜுனா நடிக்க மாட்டேன்றாரு ஒரு சீனுக்கு அப்படின்னு. என்னையா பிரச்சனை அப்படின்னு, நீங்கள் வந்தால் தான் சார் முடியும்னு ஃப்ளைட்டை பிடிச்சி போனால் அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த துள்ளாதமனம் துள்ளும் படத்தில் வந்து கலெக்டர் சிம்ரன் வந்து குட்டியோட பாட்டை கேட்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ரோட்டுக்கு வருவாங்க. அதை நாகார்ஜுனா என்ன சொல்லிக்கிறார், இது தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் விரும்ப மாட்டாங்க சார், இதை மாற்றணும் அப்படின்னா டைரக்டர் ஒத்துக்க மாட்டார், சார்கிட்ட கேட்கணுன்னா இது தெ தெலுங்கு ஆடியன்ஸ் தமிழ் ஆடியன்ஸ் எல்லாரும் ஒரே ஆடியன்ஸ் தான், எல்லாருக்கும் ஒரே மனநிலை தான், இதை நீங்கள் நடிங்க, சப்போஸ் தெலுங்கு ஆடியன்ஸ் ஒத்துக்கலைன்னா நான் தந்த சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு உங்களுக்கு தரேன் நான் அப்படின்னு அவர் வந்து ஒரு அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மனசோடு நடிச்சிருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆகப்போ ஆர்பி சௌத்ரி அவர்கள் திருப்பதி பக்கத்தில் இருந்த ஒரு ஒரு டவுன் மாதிரியான ஒரு ஏரியாவுக்கு போய் இவர் படம் பார்த்துருக்காரு, அந்த துள்ளாத மனம் துள்ளும் தெலுங்கு ரீமேக்கை. அந்த குறிப்பிட்ட காட்சி வரும்போது ஆடியன்ஸ் எழுந்து கை தட்டியிருக்காங்க. கை தட்டின உடனே அதற்கு அடுத்த நாள் வந்து நாகார்ஜுனா ஒரு பெரிய குட்டி யானை சைஸுக்கு வந்து ஒரு மாலையை, ரோஜா மாலையை ஆர்டர் பண்ணி அது அங்கேருந்து வர வச்சு அவர் சௌத்ரிக்கு போட்டு, அதாவது என்ன காரணம் அப்படின்னா இந்த கதையை தேர்வு பண்ணுற ஒரு விஷயம். இன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சு புதுமுக இயக்குநர்களுக்கு வாழ்வு கொடுத்த ஒரு ப்ரொடியூசர் அவர். அவருடைய சூஸிங் வந்து தப்பாகாது. லவ் டுடேயோட இட்டு தெரியும், ஜில்லாவுடைய வரவேற்பு தெரியும். இது எல்லாம் பார்த்துட்டு தான் vijay வந்து ஏற்கனவே வந்து அவர் ஆர்பி சௌத்ரி தங்களுடைய கம்பெனியோட நூறாவது படம் வந்து விஜயோட படமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டு இருந்தார். இதுக்கு இந்த படத்துக்கே பார்த்திங்கன்னா thalapathy sixty எயிட்டுக்கே வந்து எவ்வளோ ப்ரொடியூசர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஏஜிஎஸில் ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக வந்து என்னுடைய கணிப்பு கூட என்னவாக இருந்ததுன்னா வந்து ரொம்ப காலமாக வந்து சிவாஜி ஃபிலிம்ஸ் வந்து vijay கிட்ட கால் ஷீட் கேட்டிருந்தாங்க. அவர் வந்து மைண்டில் வச்சுருக்காரு. அதுக்கு அடுத்தடுத்த இப்போ வந்து சௌத்ரி சாருக்கு திடீர்னு கொடுத்தா மாதிரி சிவாஜி ப்ரொடக்ஷனுக்கு அவர் வந்து ஒரு கால் ஷீட் கொடுக்கலாம். அதனால் thalapathy அறுபத்தெட்டு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம்தான் வந்து நாம் கேள்விப்பட்டது என்னென்னா, சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் மட்டும் இல்லாமல் தெலுங்கில் இருக்கிற மைத்ரி மூவிஸ் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் நிறுவனம், ரெண்டு பேரும் அசோசியேட் பண்ணி இந்த படத்தை தயாரிக்க போகிறாங்கன்ற ஒரு தகவல் வந்தது.
இப்போ டேரக்டர் யாரை சார் செலக்ட் பண்ணுவாங்க? ஏன்னா மே ஆல்ரெடி நம்ம வந்து நம்மளே எக்ஸ்க்ளூசிவாக சொல்லியிருந்தோம், தெலுங்கு டேரக்டரோட vijay இணைகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒருவேளை atlee க்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு vijay ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. விஜயோடைய டேரக்டர் சாய்ஸ் யாராக இருக்கும்? ப்ரொடியூசர் சைட்லேருந்து யாருடைய அந்த, ஏன்னா ஆல்ரெடி ஆர்பி சௌத்ரியே நிறைய வாட்டி கதைகள் சொல்லி vijay ஏற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ மேபி அவங்க சைட்லேருந்து இந்த கதையை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லுவாங்களா ஏதாவது?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து விஜயோடைய ரசிகர்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் atlee கூடயே படம் பண்ணுங்க அப்படின்னு அந்த சோஷியல் மீடியாக்கள் எழுதிட்டு வராங்க, பல பதிவுகளை போட்டுக்கிட்டு வராங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, வாரிசு வந்து ஒரு தெலுங்கு டைரக்டரு, சிவகார்த்திகேயன் நடித்த பிரின்ஸு வந்து ஒரு தெலுங்கு டைரக்டரு, தனுஷ் நடித்த வாத்தி வந்து ஒரு தெலுங்கு டைரக்டர். இந்த படங்களோட ரிசல்ட் என்னன்னு தெரியும் நமக்கு.
அதனால் மறுபடியும் நீங்கள் போய் தளபதி ஒரு தெலுங்கு டைரக்டர் கூட நீங்கள் ஜாயின்ட் ஆகணுமான்னு அவங்களுடைய விருப்பம். எனக்கு என்னென்னா atlee vijay காம்போ இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஒரு அந்த கெமிஸ்ட்ரி வந்து சூப்பரான ஒரு கெமிஸ்ட்ரி. அதை ஏன் மிஸ் பண்ணுறாரு, அது ஏன் வந்து தள்ளி வைக்கிறாரு vijay ஒரு வேலை அப்படின்னு தோணுது. மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி திடீர்னு மாற்றமாக வந்து vijay அட்லியும் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தெலுங்கு டைரக்டர் கோபிச்சந்த் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அவர் இந்த வீரசம்மா ரெட்டி, கிராக் இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்துருக்குறோம். தெலுங்கு ஆடியன்ஸுக்கு அது ஓகே. சும்மா தெறிக்க தெறிக்க வந்து இந்த அக்னி வெயிலை விட பத்து மடங்கு வெயிலோட அந்த காட்சிகள் அந்த இதெல்லாம் இருக்கும். அது விஜய்க்கு எப்படி செட் ஆகும்னு தெரியல. ஒருவேளை அவரே ஓகே கமிட் ஆகிட்டாரு வந்துட்டார், அவர் தான் முடிவாயிடுச்சுன்னா இந்த தெலுங்கு டைரக்டர்னால தோல்விகள் இந்த படங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மனசில் வச்சு விஜய்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக நடக்கும். அதில் மாற்றம் ஏற்படும்,
அப்போ கண்டிப்பாக பல இயக்குநர்களிடம் கதை கேட்க ஆரம்பிப்பாங்க இதுக்கப்புறம்.
நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது.
அப்போ கூடிய சீக்கிரம் அட்லிக்கு எஸ்ஸா அல்லது வேறு டேரக்டருக்கு எஸ்ஸா அப்படிங்கிறதும் வெளியே வரும் நம்பலாம் சார்.
ஆமாம்,
ஏன் சார் இவ்வளோ இடைவெளி? மேபி நீங்கள் சூப்பர் ஃபிலிம்ஸ் கூட ஒரு படம் பண்ணணும் அகைன் அப்படின்னு நிறைய நாள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஜீவா கூட நிறைய இடத்துல சொல்லியிருந்தாரு. எதனால இவ்வளோ தாமதம் vijay அவர்கள் கால் ஷீட் தர்றதுக்கு?
இல்லை அது வந்து ஒரு இது வந்து நம்ம அஃபிஷியலாக தெரியாத ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த சமயத்தில் வந்து ஜில்லாவுக்கு விஜய்க்கு தந்த சேலரியை பற்றி வெளியே சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு மன வருத்தம் அவருக்கு இருந்ததாக சொல்கிறாங்க. அதனால அதெல்லாம் தாண்டி ஜில்லா படத்தினுடைய பூஜை எப்போல்லாம் எனக்கு தெரியும். அதே வடக்கு போக்கு ரோடு, நார்த்து போக்கு ரோட்டில் இருக்கிற அந்த ஆஃபீஸ் வந்து ஒரு குட்டியோண்டு ஆஃபீஸ், ஆஃபீஸ் பெருசு தான். இங்கெல்லாம் வந்து vijay வரமாட்டாருன்னு ஒரு முடிவோடு இருந்தாங்க. ஏன்னா வந்து அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபிலிம்ஸில் ஆர்பி சௌத்ரி சார் வந்து எந்த பிரம்மாண்டமான பூஜை இதெல்லாம் பண்ணவே மாட்டார். அவர் கதை மேலே அந்த இயக்குனர் மேலே நம்பிக்கை கொண்டவர்.
சினிமா மீது நம்பிக்கை கொண்டவர்
அதனால் வந்து இதெல்லாம் சார் வேஸ்ட்டு சார்னு அவர், கதை நல்லா இருந்தால் ஓடும் சார் அப்படின்னு. ஆனால் திடுதிப்புன்னு வந்து vijay வந்து அங்கே வந்துட்டார். ஒரு ஏசி கூட இல்லாத ரூமில் உட்காந்து அப்போ இருந்த மீடியா கிட்டலாம் பேசினார் வந்து. அது வந்து அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகி அது என்னென்னா அவர் மேலே உள்ள அந்த ஒரு அன்பு, அந்த பாசம்தான். இந்த தகவல் வந்து இந்த சம்பள விஷயம் வெளியே வந்துடுச்சு அப்படின்ற ஒரு மன வருத்தம் விஜய்க்கு இருந்ததாக ஒரு டாக் வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஜீவா ஆகட்டும் அவராகட்டும் நூறாவது படம் vijay படமாக இருந்தால் நல்லா இருக்குன்னு அவர் மைண்ட்லேயும் அதை வச்சுருந்துக்கிறார் விஜயும். அதான் இன்றைக்கி வந்து அதை வந்து ஓப்பனாக டிக்ளேர் பண்ணியாச்சு.
சார். இப்போ கூட சொன்னீங்க vijay அவர்கள் அவ்வளவு எளிமையாக அப்போல்லாம் பழகுனார் அப்படின்னு சொன்னீங்க. vijay அவர்களுக்கே நோ சொன்ன ஒரு நடிகை இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி சமீபத்தில் வந்துச்சு. அது உண்மைதானா? உலக அழகி aiswarya rai அவர்கள் வந்து vijay அவர்களுடைய tamilan படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமே, என்ன சார் காரணம் அது?
இல்லை உண்மைதான் அது வந்து. ஏன்னா tamilan படம் மஜித் தான் அதனுடைய இயக்குனர். அவர் கதை சொல்லி முடித்தோடனே ஓகே அது முடிவாயிடுச்சு. முடிவாயிட்டு யார் கதாநாயகன்னா டைரக்டர் சாய்ஸே விட்டோன்னா அவருக்கு ரொம்ப ஆசை மஜித்துக்கு வந்து aiswarya rai நடிக்க வைக்கணும் அப்படின்ட்டு ஓகே அதுக்கான மூமெண்ட்லாம் பண்ணுவோம், நம்ம சே இது பண்ணுவோன்ட்டு கேட்டவுடனே அவங்க பார்த்துட்டு இல்லை இவர் கூட நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு என்ன காரணமாக வந்து சொல்லியிருந்தோடனே அதை வந்து vijay வந்து ஒரு சாதாரணமாக தான் அந்த சமயத்தில் எடுத்துக்கிட்டாருன்னு ஒரு விஷயம். பரவாயில்ல ஓகேங்க, வேறு யாராவது ஹீரோயின் அவங்க நடிக்க விருப்பம்னா என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் வந்து அந்த இயக்குனருக்கு வந்து எப்படி வந்து சொல்லலாம் என் பட ஹீரோவை அப்படின்ட்டு அந்த சமயம் தான் வந்து பிரியங்கா சோப்ராவை, அவங்க வந்து மிஸ் யூனிவர்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவங்கள கொண்டு வந்து நடிக்க வச்சது. இன்றைக்கி சாலி கிராமத்தில் இப்போ இருக்கு இல்லை மோகன் ஸ்டுடியோ, மோகன் ஸ்டுடியோவில் தான் பெரும்பான்மையான படப்பிடிப்பு tamilan படப்பிடிப்பு நடந்தது வந்து. அங்கே பிரியங்கா சோப்ரா வந்து அந்த வெயில்லையும் அந்த இதுலேயும் வந்து அவ்வளோ பிரமாதமாக உற்சாகமாக நடிச்சிருந்தாங்க. இது உண்மை தான். இது
ஆனால் இன்னைக்கு டேல வந்து vijay வந்து எந்த அளவுக்கு இடத்துல இருக்காருங்கிறது அவங்களுக்கும் தெரியும் சார். தளபதி குறித்து பேசும்போது தலை குறித்து பேசி ஆகணும். மே ஒன்று நெருங்கி விட்டது, எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை சார். நம்மளே மே ஒன்று அப்டேட் வரும்னா உண்மையாக அப்டேட் வருமா வராதா சார்?
கண்டிப்பாக வரும். இப்போ வந்து வியட்நாம்லேயே அங்கேயே வந்து பைக் ஓட்டிகிட்டு இருக்காரு. அந்த பைக் அப்படியே திருப்பி சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காரு அஜித். என்னென்னா மே ஒன்று ஒரு டைட்டிலும் ஒரு போஸ்டரும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப காலம் A K sixty two sixty டூன்னு கேட்டு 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 அவங்க ரசிகர் வந்து ஓரளவுக்கு அப்படியே ஓஞ்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய வகையில் பார்த்திங்கன்னா ஏகே சிக்ஸ்டி டூனுடைய ஆரம்பம் ஆரம்பிச்சிச்சு. மே நான்காம் தேதி அதனுடைய படப்பிடிப்பு தொடங்க போகுதுன்னு ஒரு தகவல் வந்து ஒரு சோர்ஸ் மூலிமா நமக்கு கிடச்சிது. என்ன காரணம் அப்படின்னா மே நான்காம் தேதி வியாழக்கிழமை, அஜித்துக்கு வியாழக்கிழமை சென்டிமெண்ட் உண்டு. அதை தாண்டி வந்து அன்றைக்கி ஒரு முகூர்த்த நாள். இது எல்லாம் சேர்ந்து மூணு ஷெட்யூலாக அந்த படத்தை முடிச்சாகணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனை பார்த்துருங்க. படம் வந்து பிரம்மாண்டமாக தயாரிக்கணும்னு ஏற்கனவே வந்து லைக்கா முடிவு பண்ணிட்டாங்க. இந்த காலதாமத்துக்கான காரணம் என்னன்னு அவரே நம்ம கேட்டபோது கதை தான் அப்படின்ட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து கதைகளை வந்து தேர்வு பண்ணி ஒவ்வொன்றா அவங்களுக்கு திருப்தி இல்லாமல் கடைசியில் ஒரு கொரியன் படத்தை வந்து முறைப்படி ரீமேக் ரைட்ஸ் வாங்கி அதை வந்து தமிழுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்து இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல வந்து. அதை தான் வந்து கடைசியில் வந்து மகிழ் திருமேனி நம்ம தமிழுக்கு ஏற்ற மாதிரியும் அஜித்துக்கு ஏற்ற மாதிரியும் வந்து பண்ணியிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் கதை. குறிப்பாக வந்து சென்டிமெண்ட் நிறைய அதில் இருக்கும்னு கொரியன் படங்களில் வந்து நம்ம பார்த்தாலே தெரியும். நம்ம இந்தியன் மூவிஸ் மாதிரி சென்டிமெண்ட் ரொம்ப அதில் உண்டு வந்து அது சொல்லியிருக்காங்க. மேபி அந்த கதையாக இருந்தால் ஒரு பவுண்டோட் ஸ்கிரிப்டோட பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. படப்பிடிப்பு மே நாலு அதில் அந்த அந்த வாரத்தில் அநேகமாக மே நாலு தான் ஒரே ஏக்தம் ஷூட்டிங் கிளம்ப வேண்டியதான். இதில் குறிப்பாக என்னென்னா அஜித் அவர்களே சொன்னதுன்னா இந்த படம் சம்மந்தமான அப்டேட்டை வந்து ரொம்ப காலந்தாபதப்படுத்தாதீங்க, கிடைக்கிற அப்டேட்டை வந்து நீங்கள் வந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா leo வுடைய அந்த உற்சாகம், leo தரக்கூடிய அந்த அப்டேட்டை வந்து இதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருப்பார் அஜித். இப்படி ஒரு கண்ட்ரோலை விட்டதாக ஒரு தகவல்.
அவர் அப்டேட் கொடுக்க சொல்லலைன்னா தேட்டரு, பார்க்கு எல்லா இடத்துலையும் ஏகே சிக்ஸ்டி டூ அப்டேட்னு தலை ஃபேன்ஸ்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க சார். அதன் காரணமாக இப்போ அப்டேட் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்பலாம் சார். படம் எப்போ சார் ரிலீஸ்க்கு பிளான் பண்ணியிருக்காங்க? ஏன்னா ரொம்ப குவிக்காக படத்தை முடிக்கணும்
ஏன்னா ஆமாம், நீங்கள் மே மாதம் இப்போ வந்து எவ்வளோ எப்போ ஆரம்பிக்க வேண்டிய படம் வந்து ஒரு சமயம் முன்னாடியே ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு தீபாவளிக்கோ அல்லது ஆயுத பூஜைக்கோ அல்லது வேறு ஒரு முன்னாடியே கூட வரலாம். இப்போ அப்படின் பொழுது இந்த வருஷத்தினுடைய எண்டு இல்லைன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு
சார். பொங்கல்னு சொல்கிறீங்க, அப்போ Thalapathy sixty eight versus A K sixty two அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாமா?
மறுபடியும் ஒரு துணிவு வாரிசை பார்க்கணுமா?
கண்டிப்பாக சார். ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருந்தது இல்லை சார்.
உண்மையாகவே வந்து பயங்கர இதுவாக இருந்தால், ஆனால் அதே சமயம் தேட்டருக்காரர்கள் டிஸ்ட்ரிபியூட்டரும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வந்திருந்தால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு வசூலை பார்த்துருப்போமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேபி நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு சமயம் வந்து வந்து தான் பார்ப்போமே, மோதி தான் பார்ப்போமேன்ற ஒரு விஷயம் இருக்குது.
சார் அப்படியே சிவகார்த்திகேயனுடைய படங்களுடைய ரிலீஸ் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. மாவீரன் படத்துடைய ரிலீஸ் டேட் இப்போ அதுலேயும் ஏதோ சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன சார் காரணம்?
இல்லை, அது ஒன்றும் இது இல்லை. ஆகஸ்ட் பதினொன்று அதே தேதியில் வந்து அங்கே தெலுங்கில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. தெலுங்கில் பார்த்திங்கன்னா அஜித்தோடைய வேதாளம் படம் போலா சங்கர் சிரஞ்சீவி நடிச்சிருக்காரு. அந்த படத்தினுடைய ரிலீஸ் தே தேதி அன்றைக்கி தான். உங்களுக்கு சிரஞ்சீவி அப்படின்னும் போது அந்த தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஸ்க்ரீன் மொத்தத்தையும் ஆக்கிரமிச்சுப்பாங்க, வேறு வழியே கிடையாது. அங்கே இருக்கிற சூப்பர் ஹீரோ, மாஸ் ஹீரோ அவர் தான். அப்படின் பொழுது அதை நீங்கள் வந்து ஒன்று ரிலீஸ் தேதி தள்ளி வாங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம். சிவகார்த்திகேயனுக்கு தெலுங்கில் எந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்குன்ட்டு வந்து நமக்கு இந்த படம் வந்த பிறகு தான் தெரியும். வந்து இதுக்கு முன்னாடி கூட ரெமோ மாதிரியான படங்களுக்கு வந்து வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் உள்ள ஒரு மாஸ், தனி மாஸ் அது. அதனால் மேபி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கிடைக்கிற ஸ்க்ரீன்ஸில் இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிப்போம், இல்லைன்னா வந்து இன்னொரு ரிலீஸ் டேட்டை நம்ம வச்சுப்போம் அப்படின்னு. ஏன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே ஒரு மூணு முறை வந்து தள்ளி தள்ளி வந்திருக்குது இந்த படம். அதனால் இங்கே ஆகஸ்ட் பதினொன்று அவங்களுக்கு கிடைத்த ஒரு கரெக்டான ஒரு தேதி அது, அதை இங்கே மிஸ் பண்ண மாட்டாங்க. தெலுங்கில் வந்து சிவகார்த்திகேயன் அப்படி ஒன்றும் பெரிய ஆடியன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த படத்திற்கு பிறகு ஒன்றா மாறும் அப்படின்ற இப்போவே இந்த படத்தை தமிழில் வந்து ரசிகர்கள் வந்து எஸ்கேவுடைய ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கு ஒரு திருமலை, எஸ்கேவுக்கு ஒரு மாவீரன் அப்படின்ட்டு ஹேஷ்டேக் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
பொன்னியின் செல்வன் டூ ப்ரமோஷன் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்கு சார். இருப்பினும் சோஷியல் மீடியாவில் ஒரு கொஷின்ஸ் வந்துட்டு இருக்கு, ஏன் தஞ்சையில் ப்ரமோஷன் பண்ணலை?
ம்
படம் அது மையம் சார்ந்து தானே இருக்குது, ஏன் அதை பண்ணலை படக்குழு? மற்ற நீங்கள் ஹைதராபாத் போகிறீங்க, டெல்லி போகிறீங்க அப்படிலாம் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மையிலே சரியான ஒரு கேள்வி தான் வந்து. அந்த அந்த அணிக்கே சோழா டீம்ஸ் அது. அவங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகிறது தான், டெல்லியில் போய் சொல்கிறதும் இதில் போய் சொல்கிறதும். ஆமாம், சொன்ன மாதிரி தஞ்சை தரணி ஆண்ட சோழன் வந்து அங்கே வந்து அந்த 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 பெரிய கோவிலுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜை போட்டு அங்கே வந்து இவங்க வந்து அந்த உடையிலேயே வந்து ஒரு ட்ராமா மாதிரியோ வேறு மாதிரியோ பண்ணியிருந்தாங்கன்னா
அல்லது ஒரு எடுத்து சொல்கிற மாதிரி ஒரு ப ஒரு கண்காட்சி மாதிரி ஒரு அதை வச்சிருக்கலாம்.
ஆ கண்காட்சி மாதிரி இல்லை அங்கே ஏதாவது ஒரு பாடல் கூட நீங்கள் வெளியிட்டிருக்கலாம்.
இது எப்படி இருக்குன்னு.
பிரமாதமான ஒரு இது. இவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ மொழி தெரியாத பாஷை தெரியாத இடங்கள்லாம் போயிட்டுருக்காங்க. இதற்கான காரணம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பொன்னியின் செல்வன் ஒன்றே வந்து இங்கே கலவையான விமர்சனங்கள் இருந்தது. படம் பார்த்துட்டு வந்த பிறகு நீங்கள் வந்து அங்கே நார்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி அப்படியே போட்டாங்க, ஒன்றுமே இல்லை அப்படின்னு. ஏங்க ஏன்னா அவங்க பாகுபலி ட்ரிபிள் ஆர் இதெல்லாம் பார்த்தவங்க அவங்க அவங்க அந்த எதிர்பார்ப்போடு வந்து இந்த பிஎஸ் ஒன்னை பார்த்துருக்காங்க. பார்த்தா என்னங்க ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக போகுது அப்படின்ட்டு அவங்களுக்கு இதுவாக கனெக்ட் ஆகலை அந்த படம். இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த மீடியாக்கள் சோஷியல் மீடியாக்கள் கொடுத்த ஹைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து அப்படி வயது வித்தியாசம் இல்லாத பார்த்துட்டு வெளியே வந்த விமர்சனங்கள் என்னென்னா, என்னங்க நாங்கள் வேறு விதமாக எதிர்பார்த்தோம் அப்படின்னு. ஒரு சமயம் இந்த ps two வந்து அதை நிறைவு செய்யுமான்னு தெரியல. நீங்கள் சொன்ன ஐடியா சொன்ன மாதிரி ரிலீஸ்க்கு நெருக்கத்தில் வந்துட்டோம். ஒருவேளை இதை நம்ம வீடியோ பார்த்துட்டு கூட தஞ்சாவூருக்கு கிளம்புனா அந்த டீம் கிளம்பலான்னு நினைக்கிறேன். கிளம்புனாங்கன்னா உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அது.
ஓகே சார், ஏன்னா ஒரு வரலாற்று படம் எடுத்திருக்காங்க, அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. முதல் படம் எந்த அளவுக்கு வெற்றின்னு தெரியும். இப்போ இரண்டாவது பாகத்தை வந்து முழுக்க முழுக்க வெற்றிக்காக அந்த நோக்கி மட்டும்தான் ஓடுறாங்க. அப்போ வந்து வரலாற்றை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு தோணல போல இருக்கு. ஏன் தஞ்சையை விசிட் பண்ணியிருக்கலாமே, ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஒரு ஒரு நெகட்டிவான விமர்சனம் அவங்க மேலே பரவிக்கிட்டு இருக்கு சார். அதனால தான் இந்த கேள்வி கேட்டோம் சார்.
உண்மை.
ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி போனாங்கன்னா சந்தோஷம் சார்.
ஆமாம்,
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயம் பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.